கோவாவில் கடற்படை வீரர்களுடன் பிரதமர் narendramodi தீபாவளி பண்டிகையை கொண்டாடினார். ஆயுதப்படைகள் வலுவாக இருக்க தன்னம்பிக்கை அவசியம் என வீரர்களிடையே பேசிய அவர் துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பிரதமர் மோடி ராணுவத்தினருடன் தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக நமது ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாட முடிவு செய்த பிரதமர் நடப்பு ஆண்டு தீபாவளியை கோவா கடற்கரையில் கடற்படை வீரர்களுடன் கொண்டாடினார். அப்போது வீரர்கள் மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடுவதை பாக்கியமாக கருதுகிறேன். பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் கொடுத்ததாக தெரிவித்தார். சென்னையில் தனது வீட்டின் முன்பு கூடிய ரசிகர்களுக்கு நடிகர் ரஜினிகாந்த் தீபாவளி வாழ்த்து கூறினார். தீபாவளியை ஒட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தனது வீட்டின் முன்பு காலை முதலே கூடிய ரசிகர்களுக்கு நடிகர் ரஜினிகாந்த் கையசைத்து வாழ்த்து கூறினார். ரசிகர்கள் உட்பட அனைவரும் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க வேண்டுமென இறைவனை வேண்டிக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு உட்பட நான்கு மாநிலங்களில் நோட்டரிகள் எண்ணிக்கையை அதிகரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆவணங்களில் கையெழுத்திடப்படுவதற்கு சாட்சியாக இருந்து அவர்களின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய அதிகாரம் படைத்தவர்கள் நோட்டரிகள் ஆவார்கள். இதற்கிடையே மக்கள் தொகை அதிகரிப்பு, மாவட்டங்கள், தாலுகாக்கள் அதிகரிப்பு, நோட்டரி சேவையின் தேவை அதிகரிப்பு ஆகியவற்றால் நோட்டரிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்குமாறு கோரிக்கைகள் எழுந்தன. அதை கருத்தில் கொண்டு நோட்டரிகள் விதிமுறைகளில் மத்திய சட்ட அமைச்சகம் திருத்தம் செய்துள்ளது. குஜராத், தமிழ்நாடு, ராஜஸ்தான், நாகாலாந்து ஆகிய மாநில அரசுகள் அதிகபட்ச நோட்டரிகள் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ள அனுமதி அளித்துள்ளது. அதன்படி தமிழ்நாடு அரசு நோட்டரிகள் எண்ணிக்கையை இரண்டாயிரத்து ஐநூறில் இருந்து மூன்றாயிரத்து ஐநூறாக அதிகரித்துக் கொள்ளலாம். குஜராத் மாநில அரசு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்திலிருந்து ஆறாயிரமாக அதிகரித்துக் கொள்ளலாம். கோவாவில் நரகாசுரனின் உருவப் பொம்மைகளை எரித்து பொதுமக்கள் தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் கோவா மாநிலம் பனாஜியில் அப்பகுதி மக்கள் தனித்துவமான முறையில் தீபாவளி கொண்டாடியுள்ளனர். தீமையை வென்ற கிருஷ்ணரின் வெற்றியை குறிக்கும் வகையில் நரகாசுரனின் பெரிய உருவ பொம்மைகளை எரித்து பண்டிகையை கொண்டாடினர். உத்தரப்பிரதேசத்தின் அயோத்திக்கு கடந்த ஆறு மாதங்களில் இருபத்தி மூன்று கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோயிலுக்கு கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு தரிசனம் மேற்கொள்ள பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இதையடுத்து கோயிலுக்கு வழிபட தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநில சுற்றுலாத்துறை சார்பில் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் ஆண்டுதோறும் நடக்கும் தீபத் திருவிழா தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் அயோத்தியின் ஈர்ப்பை அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பதினாறு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் பார்வையாளர்களாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு ஆண்டில் ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் மட்டும் இருபத்தி மூன்று கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
தில்லியில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பசுமை பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் தலைநகரில் வசிப்போர் உற்சாகமாக தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். தில்லியில் காற்று மாசு காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் பட்டாசுகள் வெடிக்க உச்சநீதிமன்றம் தடை விதித்திருந்தது. இது தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு தில்லியில் பசுமை பட்டாசுகள் வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி தீபாவளிக்கு ஒரு நாள் முன்பாகவும் தீபாவளி அன்றும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரையிலும் பசுமை பட்டாசுகளை வெடிக்க அனுமதி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தில்லியில் வசிப்போர் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். தீபாவளியை ஒட்டி ஜெயிலர் டூ படத்தின் படப்பிடிப்பு தொடர்பான வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் நெல்சன் கூட்டணியில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இதன் வெற்றியை தொடர்ந்து தற்போது ஜெயிலர் டூ திரைப்படம் உருவாகி வருகிறது. படத்தில் நடிகர் ஃபகத் பாசில், மோகன்லால், தெலுங்கு நடிகர் பாலையா, எஸ் ஜே சூர்யா ஆகியோர் நடித்துள்ளனர். படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஜெயிலர் டூ படத்தின் படப்பிடிப்பு தொடர்பான வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது.
అర్థమైందా రాజా? హుకుం, టైగర్ కా హుకుం.